வணக்கம், வாங்க kilinochchi கிச்சனுக்கு. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நாங்கள் தரமான ஒரு மரக்கறி சூப் தான் செய்ய போகிறோம். வாங்க நாங்கள் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் இதில் சூப் வைக்கிறதுக்கு தேவையான மரக்கறிகள் எடுத்திருக்கிறேன். கோவா, கேரட், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், லீக்ஸ், வெண்டைக்காய், போஞ்சி, ஒரு பெரிய வெள்ளைப்பூடு, இவ்வளவு தான் எடுத்திருக்கிறேன். எல்லாத்தையும் நான் கழுவி துப்புரவாக்கிட்டேன். இனி இதை நாங்கள் நல்ல கணக்கான துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த சூப் வைக்கிறதுக்கு மரக்கறிகள் எல்லாம் நல்லா புதுசாக பச்சை பசேலண்டு இருக்க வேணும். வாடி போன மரக்கறிகள் எடுக்கக்கூடாது. பூசணிக்காயை நான் தோலோடு தான் போட்டுக்கொள்கிறேன். தோலில் நிறைய நல்ல சத்துகள் இருக்குது. ஒரு நாளும் பூசணிக்காயில் நாங்கள் தோலை கழிக்கக்கூடாது. சமைச்சாலும் சரி என்ன செய்தாலும் தோலோடு தான் பாவிக்க வேணும். உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் விரும்பினா போட்டுக்கொள்ளுங்க. சிலர் சுகர்காரர் அப்படி வருத்தக்காரர் கிழங்குகள் சாப்பிடக்கூடாதுண்டா நீங்கள் இந்த உருளைக்கிழங்கை தவிர்த்துட்டு இதுக்கு பதிலாக வத்தாளங்கிழங்கை சேர்த்து கொள்ளலாம். எங்களோட வத்தாளங்கிழங்குல நிறைய நல்ல சத்துக்கள் இருக்குது. அதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. சுகர்காரர் எல்லாருமே சாப்பிடலாம். பிள்ளைகள் எல்லாருமே தாராளமாக அந்த கிழங்கு சாப்பிடலாம். மரக்கறி சூப்புக்கு வெண்டைக்காய் போடுறதான்னு நினைக்காதீங்க, கட்டாயம் போட வேணும். இது நல்லா பிஞ்சு வெண்டைக்காய் தான் எடுத்திருக்கிறேன். சூப்புகளுக்கு சேர்க்க வேண்டிய முக்கிய மரக்கறி வந்து நோக்கோல். அந்த நோக்கோல் எனக்கு கிடைக்கல, தேடி பார்த்தேன் கிடைக்கல. அதனால தான் முள்ளங்கி எடுத்திருக்கிறேன். தாராளமாக முள்ளங்கியும் போட்டுக்கொள்ளலாம். முள்ளங்கியும் அவ்வளவு நல்லது உடம்புக்கு. கோவாயை நாங்கள் வெட்டி போடாமல் உடைச்சி போட்டுக்கொள்வோம். அப்போ அந்த கோவாயின் மணம் வராது எங்களுக்கு. கோவாயின் தண்டுகள் எங்களுக்கு தேவையில்லை, இலைகளை மட்டும் உடைச்சி போட்டுக்கொள்ளுவோம். நான் ஒரு உள்ளி முழுசாக எடுத்திருக்கிறேன். அதையும் நாங்கள் உடைச்சிட்டு அப்படியே வெட்டாமல் முழுசாக போட்டுக்கொள்ளுவோம். உள்ளின்ற தோலை உரிக்காமல் அப்படியே போட்டாலும் பிரச்சனை இல்லை. தோல்லையும் நல்ல பல சத்துக்கள் இருக்குது. நாங்கள் எங்களோட சூப் வைக்கிறதுக்கு தேவையான மரக்கறிகள் எல்லாமே வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் சூப் வைக்கிறதுக்கு தொடங்குவோம். நான் இந்த மண் பாத்திரத்தில் தான் சூப் வைக்க போகிறேன். முதல்ல உருளைக்கிழங்கை போட்டுக்கொள்ளுவோம். அதோட பூசணிக்காயும் போட்டுக்கொள்ளுவோம். கேரட்டையும் சேர்த்துக்கொள்ளுவோம். முள்ளங்கியையும் போட்டுக்கொள்ளுவோம். அந்த வெள்ளைப்பூடையும் இதுக்குள்ளே போட்டுருவோம். இவ்வளவு தான் முதல்ல நாங்கள் போட்டு அவிய விட போகிறோம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கொள்ளுவோம். இதில் நான் கொஞ்சம் நின்று அவியக்கூடிய கிழங்கு, கேரட், பூசணிக்காய் இதுகளைத்தான் முதல்ல சேர்த்துருக்கிறேன். இவ்வளத்தையும் தான் முதல்ல அவிய விட போகிறேன். இதோட நான் பருப்பு ஒரு பிடி அளவுக்கு எடுத்து ஊற வச்சிருக்கிறேன். அந்த பருப்பையும் போட்டுக்கொள்ளுவோம்.
கொஞ்சமாக உப்பையும் போட்டுட்டு இதை அப்படியே மூடி நாங்கள் அடுப்பில் வைப்போம் அவியறத்துக்கு. நான் இப்போ அடுப்பில் வச்சுட்டேன், மூடி விடுவோம். இதில் நாங்கள் பருப்பு சேர்த்துருக்கிறபடியாக சில நேரம் பொங்கி வழியை பார்க்கும். அதால் இடைக்கிட ஒரு திறந்து நாங்கள் கலந்து விடுவோம். ஒரு பத்து நிமிஷத்தால் நாங்கள் திறந்து பார்ப்போம். எங்கட கிழங்கு கேரட் எல்லாம் ஒரு முக்கால் பருவத்துக்கு அவிஞ்சிட்டுது. இதுக்கு பிறகு நாங்கள் எங்கட போஞ்சியை இதில் சேர்த்து கொள்ளுவோம். ஏனெண்டா போஞ்சியை நாங்கள் முதல்ல போட்டால் நல்லா அவிஞ்சு கலரெல்லாம் மாறிடும். போஞ்சியை போட்டு ஒரு நிமிஷம் போல் இதை நாங்கள் மூடி வைப்போம். ஒரு நிமிஷம் ஆகிட்டுது, நாங்கள் திறந்து பார்ப்போம். இப்போ எல்லாமே நல்லா அவிஞ்சு கொண்டு வருது. நாங்கள் இதை ஒருக்கா நல்லா கலந்து விடுவோம். இப்போ நாங்கள் நாங்கள் உடைச்சி வச்சிருந்த கோவாயை சேர்த்து கொள்ளுவோம். இதையும் நாங்கள் ஒரு நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ ஒரு நிமிஷம் ஆகிட்டுது, நாங்கள் திறந்து பார்ப்போம். திறந்து ஒருக்கா கலந்து விட்டதுக்கு பிறகு எங்களுக்கு தண்ணி தேவையானா நாங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொள்ளலாம். நான் ஊற்ற போகிறேன். அவரவர் தேவைக்கேற்பத்தான் தண்ணி அளவாக ஊற்றி கொள்ள வேணும். தண்ணியை ஊற்றினதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் மூடி கொதிக்க விடுவோம். இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா கொதிக்குது. மரக்கறி எல்லாமே நல்லா அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் வெண்டி பிஞ்சுகளை சேர்த்து கொள்ளுவோம். அதோட கடைசியாக லீக்ஸையும் சேர்த்து கொள்ளுவோம். இது ரெண்டையும் நாங்கள் முதலே சேர்த்திருந்தால் எங்களோட சூப்பின் கலர் மாறிடும், மரக்கறிகளும் நிறைய அவிஞ்சு அதில் பச்சைத்தன்மை இல்லாமல் போயிடும். இப்போ நாங்கள் இதில் அடியில் இருக்கிற மரக்கறி கிழங்குகள், உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், கேரட் அப்படியானதுகளை கொஞ்சமாக எடுத்து மசிச்சு இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். மசிக்கிறதுன்னு சொன்னால் மிக்சியில் போட்டு அடிக்கக்கூடாது. நாங்கள் இதை அப்படியே கொஞ்சம் எடுத்து அரிக்கஞ்சட்டியில் போட்டு அகப்பையால் மசிச்சு கொள்ளுவோம். இதுதான் எங்களோட அந்த காலத்து மிக்சி. நாங்கள் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறண்டாலும் என்ன செய்கிறண்டாலும் இந்த அரிக்கஞ்சட்டியில் போட்டு சிரட்டை அகப்பையால் மசிக்கக்குள்ள அது நல்லா ஸ்மூத்தாக நல்லா கொஞ்சம் துண்டுகளாகவும் இருக்கிற மாதிரி நல்லா மசிஞ்சு வரும். பிள்ளைய குழந்தை பிள்ளைகளுக்கு திட உணவு நாங்கள் பழக்கக்குள்ள இப்படி மசிச்சு தான் கொடுக்க வேணும். மிக்சியில் போட்டு அடிக்கக்கூடாது. முடியுமான வரை இப்படி அரிக்கஞ்சட்டி ஒன்று வேண்டி வச்சு பிள்ளைகளுக்கு சாப்பாட்டை கடைஞ்சு கொடுத்து பழக்க வேணும்.
நாங்கள் மசித்த இந்த கலவையை அப்படியே எடுத்து எங்களோட சூப்பில் கலந்து விட்டுருவோம். அப்போ நல்ல ஒரு மரக்கறின்ற டேஸ்ட் எல்லாமே அந்த சூப்பில் வரும். அதோட இந்த சூப்பில் வந்து நீங்கள் கோன்ஃப்ளா அப்படி எதுவுமே கலக்கக்கூடாது. மரக்கறி சூப்புன்றது வந்து குழந்தை பிள்ளைகளுக்கு நாங்கள் கட்டாயம் கொடுப்போம். ஆரம்பத்தில் ஆறு மாதம் முடிஞ்சு பிள்ளைகளுக்கு நாங்கள் சாப்பாடு பழக்கிற நேரம் இப்படித்தான் மரக்கறி அவிச்சு தண்ணி விட்டு தண்ணியை மட்டும் எடுத்து கொடுக்குறது. அதே மாதிரி படுக்கையில் இருக்கிற நோயாளர்களுக்கும் வயசு போன ஆட்களுக்கும் இந்த சூப் கொடுப்போம். அப்போ அந்த நேரம் வந்து நாங்கள் இந்த கோன்ஃப்ளா அப்படி சுவை ஊட்டிகள் எதுவுமே சேர்க்கக்கூடாது. பொதுவாக மரக்கறி சூப் வந்து தாளிக்கக்கூடாது, வெங்காயம் போடக்கூடாது. உண்மையிலே இதுதான் மரக்கறி சூப்பின்ற விதி. ஆனால் ஒவ்வொருவர் தங்களுக்கு ஏற்ற மாதிரி தங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்து கொள்ளலாம். பொதுவாக மரக்கறி சூப்புக்கு வந்து மஞ்சள் போடக்கூடாது, வெங்காயமும் போடக்கூடாது, பச்சை மிளகாய் போடக்கூடாது. இதெல்லாம் போட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு அது வேறு சொதின்ற வாசமும் அப்படி ஒரு வாசம்தான் வரும். இந்த மரக்கறிகள் எங்களுக்கு சாப்பிடவும் கஷ்டமாக இருக்கும், இந்த தண்ணியை குடிக்கவும் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த சூப்பில் வந்து குழந்தை பிள்ளைகளுக்கு கொடுக்குறோன்னு சொன்னால் மேலால் தண்ணியை மட்டும் வடிகட்டி கொடுக்க வேணும். மற்றது திட உணவு சாப்பிட்றதுக்கு ஆரம்பிக்கிற பிள்ளைகளுக்கு இதை நாங்கள் மசித்து இந்த தண்ணியையும் விட்டு கலந்து கொடுக்க வேணும். எங்களோட மரக்கறி சூப் தயாராகிட்டுது. நான் அடுப்பை நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டிட்டு தேவையான அளவு மிளகுத்தூள் நான் கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். போட்டு ஒருக்கா கலந்து விட்டோம்னா எங்களோட மரக்கறி சூப் தயாராகிட்டுது. படுக்கையில் இருக்கிற நோயாளர்களுக்கு நீங்கள் கொடுக்குறதாக இருந்தால் இதை தாராளமாக மிக்சியில் போட்டு இந்த தண்ணியும் கொஞ்சம் விட்டு அடிச்சிட்டு கொடுக்கலாம். மரக்கறி சூப் தயாராகிட்டுது. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.